தமிழகத்தில் மருந்து தயாரிப்பு நிறுவனங்களில் முறையாக சோதனை நடத்தவில்லை என ஓராண்டுக்கு முன்பே சிஏஜி எனப்படும் இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் அறிக்கை எச்சரித்தது தற்போது தெரிய வந்திருக்கிறது. தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தை குடித்து மத்திய பிரதேசத்தில் இருபத்தி இரண்டு குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். இவ்வளவு உயிர்களை இழந்து மத்திய பிரதேச அரசு கண்டறிந்து சொன்ன பின் சோதனை நடத்தி நச்சுத்தன்மை இருப்பதை திமுக அரசு கண்டுபிடித்துள்ளது என அமைச்சர் சுப்பிரமணியன் விளக்கம் அளித்திருக்கிறார். இது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மத்திய பிரதேசத்தின் சிந்த்வாரா மாவட்டத்தில் சளி காய்ச்சலுக்கு கடந்த மாதம் சிகிச்சை பெற்று வந்த இருபதற்கும் மேற்பட்ட குழந்தைகள் சிறுநீரக செயலிழப்பு காரணமாக அடுத்தடுத்து உயிரிழந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. ராஜஸ்தானின் சிகார் மாவட்டத்திலும் மூன்று குழந்தைகள் இதேபோல் இறந்தனர். இதையடுத்து இறந்த குழந்தைகளின் சிறுநீரகத்தில் இருந்த திசுக்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதில் கோல்ட்ரிஃப், நெக்ஸ்ட்ரா ஆகிய இருமல் மருந்து குடித்ததால் உயிரிழப்பு ஏற்பட்டது தெரியவந்தது. இந்த விவகாரத்தில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தை பரிந்துரைத்த மத்திய பிரதேசம் டாக்டர் மற்றும் ராஜஸ்தானைச் சேர்ந்த மருந்து கட்டுப்பாட்டாளர் கைது செய்யப்பட்டனர். இருமல் மருந்தை தயாரித்த காஞ்சிபுரத்தில் செயல்பட்டு வந்த ஸ்ரீசன் பார்மா உரிமையாளர் ரங்கநாதனை மத்திய பிரதேச போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்தனர். இந்நிலையில் தமிழக அரசின் மருந்து ஒழுங்குமுறை ஆணையம் மருந்து தயாரிப்பு நிறுவனங்களில் உரிய அளவில் சோதனை நடத்தவில்லை என தலைமை கணக்கு தணிக்கையாளர் அதிகாரிகள் கடந்த ஆண்டே எச்சரித்திருந்ததும் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான செயல்திறன் தணிக்கை அறிக்கையை தமிழக அரசிற்கு தலைமை கணக்கு தணிக்கையாளர் அலுவலகம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் ஒன்னில் அனுப்பியுள்ளது. மாநிலங்களின் பொது சுகாதார உள்கட்டமைப்பை ஆய்வு செய்து தயாரிக்கப்பட்ட இந்த அறிக்கை கடந்த ஆண்டு டிசம்பர் பத்தில் தமிழக சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் மருந்து ஒழுங்குமுறை ஆணையத்தில் உள்ள பலவீனங்கள் உள்பட தொடர்ச்சியான குறைபாடுகளை அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியது. மருந்து ஆய்வு தொடர்பான கடுமையான தரவுகளை ஆராய்ந்து செயல்பட்டிருந்தால் தமிழகத்தில் இருந்து தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து குடித்து குழந்தைகள் உயிரிழந்ததை தவிர்த்திருக்கலாம் என மத்திய சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுகாதாரத்துறை மாநில அரசின் பட்டியலில்தான் உள்ளது. அவர்கள்தான் மருந்து ஆலைகளின் ஆய்வுக்கு அடிப்படை பொறுப்பு. மாநில அரசின் நூற்றுக்கணக்கான மருந்து ஆய்வாளர்கள் என்ன செய்கின்றனர்? ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்தும் தமிழக அரசு கோட்டை விட்டிருக்கிறது. இதற்கு யார் காரணம்? கரூர் சம்பவத்தில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருக்கு தமிழக வெற்றிக் கழகம்தான் பொறுப்பு என பேசும் திமுக இருபத்தி ஓரு குழந்தைகள் இறப்பிற்கு யார் காரணம்? பதவி விலகுவாரா முதல்வர் ஸ்டாலின் அல்லது மா சுப்பிரமணியன் பதவி விலகுவாரா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை சோதனை மேற்கொள்ளப்படுகிறது? தமிழகத்தில் தயாராகும் மருந்துகள் தரமாகத்தான் உள்ளன என்று திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? காலமுறை தர பரிசோதனை குறித்த விவரங்களை நீதிமன்றம் கேட்கும் போது சமர்ப்பிக்க அரசு தயாராக உள்ளதா? அரசின் அலட்சியத்தால் இருபத்தி இரண்டு குழந்தைகளின் உயிர் போனதற்கு பொறுப்பேற்காமல் வழக்கம் போல அரசியல் செய்யும் திமுகவை பார்த்தால் மக்களின் உணர்வுகளை விட்டு திமுக வெகு தூரம் சென்று விட்டதையே இது காட்டுகிறது.